மகனுக்கு விவாகரத்து, பாலாபிஷேகம் செய்து கேக் வெட்டி கொண்டாடிய தாய். இது தொடர்பான செய்தியை இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்தியாவின் Maharashtra மாநிலத்தில் மனைவியிடமிருந்து விவாகரத்து பெற்றதை இளைஞரும் அவரது தாயும் கேக் வெட்டி கொண்டாடிய சம்பவம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மனைவியை விவாகரத்து செய்தது மட்டுமல்லாமல் மனைவி கொண்டு வந்த நூற்று இருபது கிராம் தங்க நகை மற்றும் பதினெட்டு லட்சம் ரூபாய் பணத்தையும் திரும்ப கொடுத்துள்ளார் இந்த நவீன கணவர். இந்நிலையில் மகனுக்கு புதிய வாழ்க்கையை தொடங்கும் விதமாக அவருடைய புதுமை தாய் மகனுக்கு பாலாபிஷேகம் செய்து புது துணி வாங்கி கொடுத்து கேக் வெட்டியும் கொண்டாடியுள்ளனர். விவாகரத்துக்கு பின் தான் சிங்கிளாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாகவும் அவர் ஒரு பதிவை இட்டிருக்கிறார். இணையவாசிகளை இளைஞனின் செயல் திகைக்கவும் வைத்திருக்கிறது.